ஹாய் காய்ஸ், எப்படி இருக்கீங்க?
இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாம் மீட் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பி.
இப்போ நாங்கள் இருக்கிறது தமிழ்நாட்டில் திருத்தலையூருங்கிற இடத்துல இருக்கிறோம்.
இந்த கோயிலுக்கும் இலங்கைக்கும் ஒரு சம்மந்தம் ஒன்று இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ்.
அடியேன் திருத்தலையூர் கிராமத்திலிருந்து சிவாலயத்திலிருந்து எடுக்கப்படுகிறது. அடியேனின் பெயர் வந்து சப்தரிஷி சிவம். இங்கே நாங்கள் வந்து ஒரு 4-5 தலைமையாக பூஜை பண்ணிட்டு இருக்கோம். இந்த சிவாலயம் பேர் வந்து குங்குமாம்பிகா சமேத சப்தரிஷீஸ்வரர் ஆலயம். இங்கே வந்து திருத்தலையூருங்கிற கிராமத்தில் இருக்குது.
இலங்கைக்கும் India வுக்கும் இடையிலான உறவு, திருத்தலையூர் எவ்வாறு உருவாக்கப்பட்டது, அதை பற்றின வரலாறை எங்களை இங்கே இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தான்னா அதை பற்றின விடயங்களை வந்து தெளிவாக சொல்லுவார்.
வாங்க கேட்கலாம் காய்ஸ்.
சுந்தரராஜபுரம் அப்படிங்கிற இடத்துல திருகுதலையூர் அப்படிங்கிற பெயர் மாறி திருத்தலையூர் அப்படின்ற பெயர்ல இப்ப விளங்கிட்டு இருக்கு. இது வந்து ஆதி காலத்துல சப்த ரிஷிகள் எல்லாரும் வந்து சிவனை நோக்கி தவம் பண்ணி யாகம் பண்ணி சிவனுக்கு பூஜை பண்ணி வாழ்ந்துட்டு இருந்த இடம். ராவணன் சிவனை வந்து மகிழ்ச்சி அடைய வைக்கணும்னு தன்னுடைய ஒவ்வொரு தலையையும் திருகி திருகி இங்க உள்ள தெப்ப குளத்தை யாக குண்டமா மாற்றி அதுல ஒவ்வொரு தலையா போட்டு அவர் வேள்வி நடத்தினதுனால இந்த இடத்துக்கு பேர் வந்து திருகுதலையூர் அப்படின்னு வந்தது. அதுதான் மாறி திருத்தலையூர் அப்படிங்கிற பேர்ல மாறி இருக்கு. இவருடைய யாகம் பண்ற அந்த ஆக்ரோஷத்தையும் வேகத்தையும் பார்த்து பயந்து போன ரிஷிகள்லாம் அப்படியே பின்னுக்கு போய் மரங்கள் மாறிட்டாங்க. இந்த சிவனுக்கு பின்னுக்கு உள்ள ஒரு மருதமா மாறி இங்க இன்னும் இருக்காங்க. அந்த மரங்கள் இன்னும் இங்கதான் இருக்கு. ஓகே, இந்த இது ஒரு தலைகளை திருகி இந்த தெப்ப குளத்துல போட்டு அவர் யாகம் பண்ணதன் காரணமாக இந்த தெப்ப குளத்துல தண்ணி இருந்தாலும் தவளைகள் இருக்காது. எந்த காலத்துலயும் தவளைகள் இருந்ததும் கிடையாது, இருக்கிறதும் கிடையாது இப்ப வரைக்கும். இதுதான் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம்.
இதுதான் கைஸ் இந்த மரம். இந்த மரம் வந்து 3000 வருடங்களுக்கு பழமை வாய்ந்ததாக காணப்படுகிறது.
இந்த கோயில் திருச்சியிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. இது ஒரு பழமை வாய்ந்த கோயிலாகும். இது சிவன் கோயில். இது ராவணன் வழிபட்ட முக்கியமான ஒரு கோயிலும் இதுதான்.
இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் யூடியூப்பில் திருத்தலையூர்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா வரும்.
இப்போ நாங்கள் இந்த கோயில் வெளித்துண்டில் இருக்கோம். நீங்கள் பார்க்குறது தான் இந்த குளம். இந்த குளத்துல இப்போ தண்ணி இல்லை. இப்போ நாங்கள் அந்த வெயில் காலம்னால எல்லாம் தண்ணியும் வத்திருச்சு.
இந்த குளத்துல என்ன ஸ்பெஷல்னால், எவ்வளோ தண்ணி இருந்தாலும் இந்த குளத்துல வந்து தவளைகள் எதுவுமே இருக்காதாம்.
தண்ணி இங்கிருந்து வரவும் இல்லை. நீங்களும் திருச்சி போனீங்கன்னா கட்டாயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வழிபடுங்க. உங்களுக்கு நன்மை உண்டாகும். என்ன சோகமான விஷயம் என்ன, இந்த கோயிலில் ராவணனுடைய சிலை எதுவுமே காணப்படலை. ஆனாலும் இந்த வரலாற்றுக்கு ஒரு முக்கியமான பங்கு வகிப்பது ராவணன் தான்.